Hello friends, welcome to Raghamala Kitchen. கோவக்காயில் நம்ம எப்போதுமே வந்து பொரியல் செஞ்சு தான் சாப்பிட்ருப்போம், இல்லைனா வத்த குழம்பு இந்த மாதிரி சேர்ந்து சாப்பிட்ருப்போம். இப்போது நம்ம வந்து கோவக்காய் நல்லா சாதத்தில், இட்லி தோசையில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி செய்து சாப்பிட்லாம். இதுக்கு நம்ம வந்து கோவக்காய் வந்து நூற்றம்பது கிராம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வந்து வதக்கணும். இது எந்த அளவுக்கு சுருள வதங்குதோ அந்த அளவுக்கு சட்னி சூப்பராக இருக்கும். நான்ஸ்டிக் ஃபேனில் வதக்குனிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை நல்லா வந்து அப்பப்போ மூடி போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரமே வதங்கிரும். நல்லா ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு கோவக்காயோடு சேர்த்து நம்ம வந்து தக்காளியை நல்லா வதக்கணும். தேங்காய் வந்து ஒரு கால் மூடி நான் எடுத்து வச்சுருக்கேன். கோவக்காயும் தக்காளியும் நல்லா சுருள வதங்கினோடனே நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சு ரெடி பண்ணிக்கணும். அது அடுத்ததாக அதே பேனில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு கூட ரெண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கணும். அதோட ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதை வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் இதுவும் நல்லா வந்து சுருள வதங்கணும். எந்த அளவுக்கு இதுவும் வதங்கினா தான் சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே சுருள வதக்கிக்கோங்க. இதை நம்ம எல்லாம் தனியாக எடுத்து ஆற வச்சிட போகிறோம். இப்போ சட்னிக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், பூண்டு இதை மட்டும் முதல்ல வந்து உப்பு சேர்த்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்து அடுத்ததாக வந்து கோவக்காயும் தக்காளியும் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். வெங்காயத்தை மட்டும் நம்ம வந்து கடைசியில் சேர்த்து ஒரு திருப்பு மட்டும் திருப்பிக்கணும். அப்போ தான் இந்த சட்னி கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்போதுமே ஒரு டிஷ்ஷுக்கு ஹைலைட் என்ன அப்படின்னா தாளிப்பு தான். அந்த தாளிப்புக்கு நம்ம வந்து ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி இலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு சட்னியில் நல்லா கலந்து விட்டுக்கணும். சட்னி வந்து நம்ம வந்து சாதம் சூடாக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தியோடையும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த சட்னி. கோவக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த சட்னியை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க.